அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல கடகராசி அன்பர்களுக்கு உங்க தற்போதைய பிரச்சனைகள் அனைத்திற்கும் ஒரு தீர்வு காண இந்த பரிகாரம் நூறு சதவீதம் இல்ல இருநூறு சதவீதம் உங்களுக்கு வெற்றிகரமான பலன்களை நிச்சயமா கொடுக்கும். ரொம்ப பயனுள்ள தகவல்களை இந்த வீடியோல கொடுத்திருக்கோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். கடகராசியை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், ஆயில்யம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது கடகராசி. கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். கடகராசி அன்பர்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல கண்டினியூஸா கண்டக சனி, அஷ்டமத்து சனின்னு உங்க கெரியர்ல டோட்டலா உங்களை உட்கார வச்சுட்டார் சனி பகவான். ஒரு பக்கம் குரு வக்ரம், ராகு கேது பெயர்ச்சி ஒரு பக்கம். இந்த மாதிரி கிரகநிலை அமைப்புகள் மட்டும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை, மாதா மாதம் நடக்கக்கூடிய சந்திராஷ்டமம் கூட உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுத்துட்டு இருக்கு. இவ்வளோ பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ற உங்களுக்கு ஒரு பர்மனன்ட் சொல்யூஷன் இருக்கணும் இல்லையா? ராசி பலன், மாத பலன், இந்த மாதிரி என்ன பலன் சொன்னாலும் டோட்டலா உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முழுமையான சொல்யூஷன் கிடைக்கணும் இல்லையா? அதுக்காக தான் இந்த பரிகாரம். செவ்வாய் பகவான் நீச்சம் அடையக்கூடிய ராசி கடக ராசி. உங்க பஞ்சமாதிபதியும் உங்க தொழில் ஸ்தானாதிபதியுமான செவ்வாய் நீச்சம் அடையும் வீடே உங்க வீடு தான், உங்க ராசி தான். கடகத்துல தான் செவ்வாய் நீச்சமாறார். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுமே சந்திரனை சார்ந்துதான் இருக்காங்க. இப்ப அந்த சந்திரனுக்கு சொந்த வீடே இந்த கடகராசி. இருக்கும் நவகிரகங்களில் பாசிட்டிவான கிரகம் இந்த குரு பகவான். அந்த குருவே உச்சமடையக்கூடிய ராசி உங்க ராசி தான் கடகராசி. அப்பேற்பட்ட கடகராசிக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அது சாதாரண பிரச்சனை, ஒரு பண பிரச்சனையா இருக்கட்டும், இல்ல சண்டை சச்சரவுகளா இருக்கட்டும், பொருள் இழப்பு, இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனை தான் வரும் மற்றவங்களுக்கு. ஆனா கடகராசியா இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு மட்டும் வரக்கூடிய பிரச்சனைங்கிறது புதுசு புதுசா இருக்கும். வெரைட்டி வெரைட்டியா பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுவாங்க. இது வரைக்கும் வேற யாருக்கிட்டையும் நம்ம காது கொடுத்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்திருக்குன்னு மற்றவங்க சொல்லி கேட்டு இருக்கவே மாட்டோம். அந்த மாதிரி கேள்விப்படாத புது புது பிரச்சனைகள்லாம் இந்த கடகராசிக்கு தான் தேடி தேடி வரும். நீங்க வேணா ஒரு ஆராய்ச்சியா இதை மேற்கொண்டு பாருங்க. திருமணத்துல ஒரு சண்டை சச்சரவு, டிவோர்ஸ் இவ்வளவுதான் இருக்கும். ஆனா ஒரே வீட்டுல பத்து பதினஞ்சு வருஷமா கணவன் மனைவி பேசாம இருக்கிறது, பிடிக்காம வாழறது, பிடிக்காம குழந்தை பெத்துக்கிறது, ஏன் இன்னும் சொல்ல போனா தன்னுடைய தாய் தகப்பன் வருத்தப்படக்கூடாது, சுத்தி உள்ள சமுதாயத்துல அசிங்கப்பட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக வாழக்கூடிய கடகராசி அன்பர்கள் எவ்வளவோ பேர் இருக்காங்க. பொறுத்துக்கிட்டுங்கிற வார்த்தைய சொல்றதை விட சகிச்சுக்கிட்டு வாழக்கூடியவர்கள் தான் நிறைய கடகராசி அன்பர்கள். ஒரு சில கடகராசிக்காரர்கள்லாம் பார்த்தா ஒண்ணு குழந்தை பிறக்கும், இல்லைன்னா குழந்தை பிறக்காம இருக்காது, இவ்வளவுதான் மத்த ராசிக்கு. ஆனா கடகராசி அன்பர்களுக்கு மட்டும்தான் குழந்தை அபார்ட் ஆகி பிறக்கும். இந்த அபார்ஷன்கிற வார்த்தை கடகராசி அன்பர்களுக்கு அதிகமாவே இருக்கு. ஒண்ணு கல்யாணம் நடக்காம போகும், இல்லையா கல்யாணம் நடக்கும், இது வந்து மத்த ராசிக்கு. ஆனா இந்த கடகராசிக்கு மட்டும் பாத்தீங்கன்னா காதலும் தோல்வியாகும், கல்யாணமாகியும் பிரம்மச்சாரியா இருப்பாங்க.
செக் பண்ணி பாருங்க. கல்யாணம் ஆகியும் பிரம்மச்சாரியா இருக்கிற வாழ்வு. அதே மாதிரி காதலிச்சும் வேற வேற தூரத்துல இருப்பாங்க. இவங்க ஒரு மூலையில, அவங்க ஒரு மூலையில. இவங்க ஃப்ரீயா இருக்கும் போது அவங்க பிஸியா இருப்பாங்க, அவங்க ஃப்ரீயா இருக்கும் போது இவங்க பிஸியா இருப்பாங்க. அடுத்து வேலை வாய்ப்பு. ஒருத்தவங்களுக்கு வேலை வாய்ப்புங்கிறது எப்படி இருக்கும்னா சந்தோஷத்தை கொடுக்கும். ஆனா கடகராசி அன்பர்களுக்கு அந்த வேலை சந்தோஷத்தை கொடுத்து அதுக்கப்புறமா அலைச்சல்களையும் கொடுக்கும். ரொம்பவே அலையிற மாதிரி இருக்கும் வேலை சார்ந்த விஷயத்துல. மினிமம் ஒரு டூர் டிராவல் இல்லாம இருக்கவே இருக்காது. ஆபீஸ்க்கு ஒரு பஸ்ஸாவது மாறி போகணும், ஒரு ட்ரெயினாவது மாறி போகணும், இல்ல ரெண்டு பஸ், ஒரு ஆட்டோ, ஏதாவது ஒரு டிராவல்ங்கிற விஷயம் இருக்கும். சும்மா போய் பக்கத்திலேயே ஆபீஸ்ல உட்கார்ந்துட முடியாது இவங்களுக்கு. அடுத்து வெளிநாட்டு வாழ்க்கை, நல்ல குடும்பம், அம்மா அப்பா, ஏன் இன்னும் சொல்ல போனா தாய் தகப்பன், இந்த மாதிரி ஒரு ஃபேமிலி இந்த மாதிரி இருந்ததுன்னா அவங்களுக்கு உள்ளூர்ல வாழக்கூடிய அமைப்பே இல்லாம தனிமையில வாழ்வாங்க. அதே மாதிரி தாய் தந்தையர்கள், பொண்ணு புள்ள, அந்த மாதிரி தங்கமான புள்ள இருக்கவே இருக்காது. ஆனா அவங்க கூட இருக்க முடியாது, தனியா இருக்க மாதிரி இருக்கும். இப்படி எந்த ஒரு சுகத்தையும் சந்தோஷத்தையும் அனுபவிக்காத ராசி இந்த கடக ராசி. நிறைய பேர் செக் பண்ணி பாருங்க, அதிகப்படியான கர்மாவை அனுபவிக்க கூடியவர்கள் இந்த கடகராசி அன்பர்கள் தான். நீங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு மேல வரும்போது அந்த நேரத்துல தான் உங்களுக்கு பெண் குழந்தை பிறக்கும். உங்களுக்கு கஷ்டம், சம்பாத்தியம் எல்லாத்தையும் தூக்கி யாரோ ஒருத்தவங்களுக்கு கொடுத்துட்டு நீங்க தனியா நிக்கிற மாதிரி சூழல். இப்படி ஆண் குழந்தை பிறக்கும் பட்சத்துல நீங்க வேணா செக் பண்ணி பாருங்க, கண்டிப்பா அவங்க உங்களுக்கு அனுசரணையா இருக்க மாட்டாங்க, உங்களை புரிஞ்சிக்க மாட்டாங்க. எவ்வளவு வேதனைகள், எவ்வளவு வருத்தங்கள். இன்னும் கடகராசியை பத்தி பேசினா இந்த வீடியோவே பத்தாது, அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. பொதுவாவே ஓம் சரவண பவங்கிற ஆறெழுத்து மந்திரத்தை வாய் நிறைய உச்சரிப்பவர்களுக்கு முருகன் பிரச்சனையே கொடுக்க மாட்டார். முருகப்பெருமானுடைய பார்வை பலத்தை அதிகம் பெறக்கூடியவர்கள் இந்த கடகராசி அன்பர்கள். மாதா மாதம் வரக்கூடிய சஷ்டி திதியில உங்களுக்கு பிடிச்ச அறுபடை வீட்டுல ஏதாவது ஒரு படை வீட்டை சூஸ் பண்ணிக்கோங்க. ஆறு முருகன் ஸ்தலத்துல எந்த ஸ்தலம் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த சஷ்டி திதி அன்னைக்கு முருகப்பெருமான் ஆலயம் சென்று, அதாவது அறுபடை வீட்டில் ஏதாவது ஒரு முருகர் ஆலயம் சென்று வழிபாடு செஞ்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில அவ்வளவு பெரிய மாற்றங்கள் நிகழ்ந்தே தீரும். ஏன்னா எல்லா ராசியை விட அதிகமான பிரச்சனைகள் உள்ள ராசி நீங்க. சோ நீங்க முருகன் கிட்ட சரணாகதி அடைஞ்சிருங்க. அப்படி ஒரு சரணாகதி அடைஞ்சிட்டீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். ஏற்கனவே நம்ம பழைய வீடியோக்கள்ல கணபதி அக்ரஹாரம் கோவிலுக்கு போக சொல்லியிருக்கோம், மூவலூர் ஸ்தலம் போக சொல்லியிருக்கோம், ராமேஸ்வரம் கோவிலுக்கு போக சொல்லியிருக்கோம். இவ்வளவும் போக சொல்லிட்டு இப்போ முருகப்பெருமான சரணாகதி அடைய சொல்றீங்களேன்னு கேட்கலாம். செவ்வாய் பலம் பெறாத ராசி, சந்திரனுடைய அதிபதியான ராசி. இந்த ரெண்டுத்துக்கும் ஒரு கால்குலேஷன் போட்டோம்னா முருகப்பெருமான் தான் முன்னாடி வந்து நிற்பார். அந்த முருகப்பெருமான், தமிழ் கடவுள் முருகப்பெருமான். அடுத்தவங்க நல்லா இருக்கணும், அடுத்தவங்களுடைய வாழ்க்கையை தூக்கி நிறுத்தணும்னு உண்மையாவே நினைக்கிறவர் குரு பகவான். அப்பேற்பட்ட குரு பகவானே உச்சம் பெறக்கூடிய ராசி உங்க ராசி. ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்லணும்னா இன்னொரு விஷயம், எல்லார் மாதிரி நீங்களும் ஒரு முறை பரிகாரம் பண்ணிட்டு எனக்கு வாழ்க்கை மொத்தமா டோட்டலா திரும்பிடும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். கடகராசி அன்பர்கள் எந்த அளவுக்கு முருகப்பெருமான வணங்குறீங்களோ, எந்த அளவுக்கு கந்த சஷ்டி விரதம் இருக்கீங்களோ, எந்த அளவுக்கு முருகனை சரணாகதி அடையிறீங்களோ, மந்திரத்தை வீட்டை விட்டு வெளியில போகும் போதும் சரி, ஒரு பிரச்சனைன்னும் போதும் சரி, கடன் கொடுக்கும் போதும் சரி, கடன் வாங்கும் போதும் சரி, உங்களை மற்றவங்க அழ வைக்கும் போதும் சரி, மனசுல இருக்கக்கூடிய பாரம் குறையணும் அப்படின்னா முருகனை நினைச்சு ஓம் சரவண பவங்கிற மந்திரத்தை சொல்லுங்க. மனதார சொல்லி பாருங்க, உங்க வாழ்க்கையில அந்த அளவுக்கு மாற்றம் இருக்கும். ரொம்ப பிரச்சனை, மூச்சு முட்டுற அளவுக்கு பிரச்சனை, தொண்டை அடைக்கிற அளவுக்கு பிரச்சனை, கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு பிரச்சனை இருக்கும்போது நல்ல ஒரு பேப்பர் எடுத்து நூத்தி எட்டு முறை ஓம் சரவண பவனு முருகனை மனதார நினைச்சு உங்க பூஜை அறையில உட்கார்ந்து நூத்தி எட்டு முறை எழுதி பாருங்க. மனசுல இருக்க பாரம் அப்படியே குறைஞ்சு போயிடும். இதை கண் கூட உங்களால பார்க்க முடியும். உங்க குழந்தைகளுக்கு படிப்பு சரியா வரல அப்படின்னா உங்க குழந்தைகள் கையால கந்த சஷ்டி கவசம் ஒரு பத்து புக்கு வாங்கிக்கோங்க. அவங்க கையால மத்தவங்களுக்கு அந்த கந்த சஷ்டி கவசம் புத்தகத்தை தானமா கொடுக்க சொல்லுங்களேன். படிப்பு அவ்வளவு அழகா வர ஆரம்பிச்சிரும். நல்லா படிக்க ஆரம்பிச்சிருவாங்க குழந்தைகள். உங்களுக்கு எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் சரி, எந்த மாதிரியான பிரச்சனை இருந்தாலும் சரி, உங்க பிரச்சனைய தனிச்சு சொல்லணும்னு அவசியமே கிடையாது. அவ்வளவு பிரச்சனைகள்ல மாட்டி தவிச்சிட்டு இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்கள் செவ்வாய்க்கிழமை தினங்கள்ல அறுபடை வீடு முருகப்பெருமான் ஆலயம் போயிட்டு வாங்க. ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு முருகன் ஆலயம் போயிட்டு வாங்களேன். இந்த செவ்வாய்க்கிழமை பழமுதிர் சோலை, அடுத்த செவ்வாய்க்கிழமை சுவாமி மலை, அதுக்கு அடுத்த செவ்வாய்க்கிழமை திருத்தணி, இப்படி ஒவ்வொரு ஸ்தலமா போயிட்டு வாங்க. ஆறு வாரம் ஆறு முருகன் ஆலயம் போயிட்டு வந்து பாருங்க. இப்படிப்பட்ட மாற்றம் கண்கூடா பாப்பீங்க. உங்க பிரச்சனைகள் தீர்றத கண்கூடா பாப்பீங்க. செவ்வாய்க்கிழமை மட்டும் கடகராசி அன்பர்கள் முருகனை வணங்கிட்டீங்கன்னா கன்ஃபார்மா பாசிட்டிவ் நடக்கிறத பாப்பீங்க. கர்மா குறையும். கண்டிப்பா இதை நீங்க கண்கூட பார்க்க முடியும். அதே மாதிரி சஷ்டி தினங்கள்ல விரதம் இருந்து அறுபடை வீட்டில் ஏதாவது ஒரு முருகன் ஆலயம் சென்று தானம் கொடுங்க. ஏதாவது ஒரு தானம், உங்களால முடிஞ்ச தானம். அது அன்னதானமா இருக்கலாம், வஸ்திர தானம், ஆடை தானமா இருக்கலாம், இல்ல அபிஷேகத்துக்கு கூட சுவாமிக்கு பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம். ஏதாவது ஒரு தானம் பண்ணிட்டு வாங்க. அதே மாதிரி அந்த ஆலயத்துல ஆறு தீபம் மறக்காம ஏத்திட்டு வாங்க. தீபம் ஏற்றும் போது முருகப்பெருமான மனசார நினைச்சுக்கிட்டு ஓம் சரவண பவங்கிற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு உங்க வேண்டுதல்களை மனசுல நிறுத்தி மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. கன்ஃபார்மா உங்க பிரச்சனைகள் தீரும். இந்த வீடியோ நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். உங்க நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பயன்பெற்றா அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.